வணக்கம், நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Boss Tv. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரி உப்பளத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள எஸ்.கே.கிராண்ட் பேலஸ் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி உப்பளத்தில் அதிநவீன வசதி மற்றும் குளு குளு வசதிகளுடன் எஸ்.கே.கிராண்ட் பேலஸ் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சிவா தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, முதலியார்பேட்டை விவேகானந்தர் கோச்சிங் சென்டர் உரிமையாளர் விசிசி நாகராஜன், அதிமுக மாநில துணைத் தலைவர் குமுதன் ஆகியோர் நேரில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிவாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் எஸ்.கே.கிராண்ட் பேலஸ் ஹோம் ஸ்டேவாக செயல்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.